தமிழகத்தின் இன்றைய செய்திகள் பழனியில் நடைபெறவிருக்கிற உலக முருக பக்தர்கள் மாநாடு குறித்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அடுத்த மாதம் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் உலக மிருக பக்தர்கள் மாநாடு நடைபெறுகிறது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆகிய மூன்று நாட்கள் நடைபெறும் மாநாட்டிற்கு ஏராளமான முருக பக்தர்கள் ஆதீனங்கள் மற்றும் மடாதிபதிகள் தமிழ் அறிஞர்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது திருக்கோவிலுக்கு சொந்தமான அருள்மிகு பழனியாண்டவர் கலை மற்றும் பண்பாட்டு கல்லூரியில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருகிறது இந்நிலையில் இன்று இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு பழனிக்கு வருகை தந்தார் அதிகாலையில் பழனிமலை கோவிலுக்கு சென்று அவர் சாமி தரிசனம் செய்துவிட்டு மாநாட்டிற்கு செய்யப்படும் ஏற்பாடுகள் மற்றும் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பூங்குடி தலைமையில் நடைபெற்ற மாநாட்டிற்கான ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றார் ஆலோசனை கூட்டத்தில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி இந்து சமய அறநிலையத்துறை செயலாளர் சந்திரமோகன் பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் குமார் பழனி திருக்கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து காவல்துறை மாவட்ட எஸ்பி பிரதீப் உள்ளிட்ட வருவாய்த்துறை மற்றும் திருக்கோவில் நிர்வாக அதிகாரிகள் கலந்து கொண்டனர்